செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழு தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. பேரன்பு கொண்ட நடுவர் அவர்களுக்கும் அற்புதமாக வாதிட வந்திருக்கிற பேச்சாளர் பெருமக்களுக்கும் கம்பன் தமிழை இன்பத் தமிழை பருக வந்திருக்கும் அவையோர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலே ஒரு இலக்கியத்துக்காக அதிகமாக கழகங்கள் இருக்கிற பெருமை கம்பன் கழகங்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு. தமிழ்நாட்டுக்கு வடக்கு அப்படின்னு போனீங்கன்னா சென்னை கம்பன் கழகம், தமிழ்நாட்டிற்கு தெற்கு அப்படின்னா ராமேஸ்வர கம்பன் கழகம், தமிழ்நாட்டுக்கு கிழக்கு என்றால் காரைக்குடி கம்பன் கழகம், தமிழ்நாட்டிற்கு மேற்கு என்றால் கோவை கம்பன் கழகம் என்று தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட கம்பன் கழகங்கள் இருக்கிறது. இந்த கம்பன் கழகங்கள் எல்லாம் காலத்தின் ஓட்டத்திலே முதுமை அடையலாம், சரியான நிர்வாகிகள் இல்லாமல் போவதால் நலிவு பெறலாம், மறைந்தும் கூட போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ராஜபாளையம் கம்பன் கழகத்துக்கு மட்டும் எப்போதும் முதுமையோ நலிவோ வராது. ஏன்னா சஞ்சீவி மலையை தாங்கிட்ட வச்சிருக்கிற ஒரே ஒரு ஊரு ராஜபாளையம் தான்.
அனுமன் போற போக்குல விட்டுட்டு போயிட்டாரு.
ஆமா, இல்ல எங்க எந்த ஊர்க்காரங்கிட்ட கொடுத்தா அது மலையாவே இருக்கும்னு நினைச்சு நம்பி அந்த ஊர்க்காரங்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கார்.
இது நல்லா இருக்கு ஐயா.
ஆமா, கன்னியாகுமரியில கொடுத்துருந்தாருன்னா மலை இருந்திருக்காது, பள்ளம் தான் இருந்திருக்கும். நல்லது.
ஏன்னா அங்க பக்கத்துல கேரளா இருக்கு.
ஆமா, பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. அதை முதல்ல வந்து எங்க தம்பி பேசி தலைப்பையும் குழப்பி உங்களையும் குழப்பி அவரும் குழம்பி காஃபி குடிக்க உட்கார்ந்துருக்கார்.
டீ.
ஆ சரி, டீ குடிக்க உட்கார்ந்துருக்கார். இல்லை, அவர் காஃபின்னு தான் சொன்னார், அதுலேயும் குழப்பம் போல இருக்கு பாவம். அவர் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, மகாபாரதம் உறவினர்களை அந்நியர்களாக்கியது, ராமாயணம் அந்நியர்களை உறவினர்களாக்கியது. உண்மைதான். ராமாயணத்தில் உறவினர்கள் உறவினர்களாக இருந்திருந்தால் அந்நியர்கள் உறவினர்களாக வரவேண்டிய தேவையே இருந்திருக்காது. அப்புறம் இன்னொன்னு, லாஜிக்கே இல்லாம பேசிட்டு போயிருக்கிறாரு. நீங்களும் கை தட்டிட்டீங்க, எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு.
சரி, பரவாயில்ல, இருந்துட்டு போது விடுங்க. அகலிகையை தாய் என்று சொன்னார், நண்பர் என்று சொன்னாரா? எப்பா இவருக்கு 16 வயசு, அந்த அம்மாவுக்கு 45 வயசு. எப்படிப்பா அதை நண்பர்னு சொல்ல முடியும்?
அந்த அம்மாவுக்கு 45 இல்ல, அது எவ்வளவு வருஷமோ,
ஆமா, பல வருஷமா கல்லா இருந்தாங்க. ஆமா
எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இருந்ததோ அது சாபத்துல.
ஆமா, எனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருச்சு, சதீஷ் அடிக்கடி போன்ல பேசுவார். யார்கிட்ட பேசுறீங்கன்னா பெண் தோழி கிட்ட பேசுவேன்னு சொல்லுவார். எனக்கும் பொறாமையா இருக்கும். இப்ப எனக்கு அந்த பொறாமை இல்லை. கண்டிப்பா அந்த பெண் தோழிக்கு ஒரு 60+ தான் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு வந்துருச்சு.
இல்ல, அவங்க தான் பொண்ணு பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
கடைசியில் அவருக்கு பொண்ணு அந்த வயசுலதான் அமையுங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு
இது மோசமான சாபம் இல்ல.
சார். அப்புறம் இன்னொன்னு சொன்னார் பாருங்க, எம்எல்ஏ மினிஸ்டர் ஆனால் மினிஸ்டர் என்று தானே சொல்லுவாருங்க. அதெல்லாம் இப்ப எடுக்காதீங்க. இப்பெல்லாம் மினிஸ்டர் ஆகிறதெல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. மினிஸ்டர் மட்டுமா ஆவறாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் நெஞ்சு வலின்னு படுக்கிறாங்க, அப்புறம் ஜெயிலில் போய் உள்ள போய் உட்காந்துக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை சதீஷ்.
பழைய அரசியலை பேசுங்கய்யா, இந்த அரசியல் வேணாம்யா.
ஆமா, ராமாயணம் மட்டும் நம்ம பேசினாலே போதும்னு நினைக்கிறேன் சார். அவர் ஒரு பாட்டு சொன்னார். அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா என்று எனக்கு தெரியல. இந்த தலைப்பு எனக்கு தெரிந்து மிகச் சரியாக கொடுக்கப்பட்டது இந்த பாட்டை மையமாக வைத்துத்தான் கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ராமாயணத்துல வாழ்ந்தபோது யார் வேண்டுமானாலும் பொழிந்திருக்கலாம், ஆனால் செத்ததற்கு பிறகு பொழிந்தது 2 பேர் தான்.
ம் ம்
ஒன்று அரக்கர் குலத்திலே இருக்கிற ராவணன் 3 மடங்கு பொழிந்தான் என்று கம்பன் சொல்லுவார் செத்ததற்கு பிறகு.
ம் ம் ம்
ஆனா அது புகழுக்குரியது இல்லை. ஆனால் அதே போல இன்னொருவரின் முகம் பொழிந்தது யார் தெரியுமா? தசரதன் என்கிற சக்கரவர்த்தியினுடைய முகம் பொழிந்தது என்று கம்பர் சொல்லுவார். அது கம்பர் சொன்னான்னு சொன்னதை விட அவர் பையன் ராமனே சொல்லுவார்.
ம்
என்ன சொல்லி சொல்றாருங்க ரொம்ப முக்கியம். ராவணன் முகம் மும்மடங்கு பொழிந்ததற்கு காரணம் சொல்லலை. ஆனா என்ன உரையாசிரியர் சொல்லுவாங்கன்னா, சாகரத்துக்கு முன்னாடி எதிர்க்க நிற்கனை பார்த்து இவனே வேதமுதற் காரணன் என்று சொன்னதால் பரம்பொருளை உணர்ந்து உயிர் நீத்தான், அதனால் மும்மடங்கு அவன் பொழிந்தான் என்று உரையாசிரியர்கள் சொல்லுவார்கள்.
ம்
ஆனா தசரதன் ஏங்க பொழிந்தான்னா, ராமன் சொல்லுகிறான், குகனோடு ஐவரானோம், பின்னாலே குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம், இப்போது வீரனா உன்னோடு எழுவரானோம், ஆதலால் புதல்வரால் பொழிந்தான் நுந்தை என்று சொல்லுகிறார்.
ம்
அவர் சொன்னது கரெக்டு தான். எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிட்டார்னா எம்எல்ஏன்னு சொல்ல வேணாம் தான். ஆனா எம்எல்ஏ ஆகாம மினிஸ்டர் ஆக முடியாதுங்க சார்.
ம் எம்எல்ஏ பதவி போச்சுன்னா இந்த பதவி போயிடும்.
இந்த பாட்டுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? மகன் என்கின்ற உறவுக்கும் பொலிவை நட்பு கொடுத்திருக்கிறது, தசரதனுக்கும் பொலிவை நட்பு கொடுத்திருக்கிறது. இதுதான் நட்பினுடைய மகத்துவம்.
நான் ராமாயணத்தை பார்த்து கேட்கறேன், எனக்கு அப்புறம் ஒரு 2 பேர் பேச வராங்க, மனசாட்சியே இல்லாம பேச உட்காந்துருக்காங்க சார். மனசாட்சியே இல்லாம சார். நான் கேட்கிறேன், ஆசை ஆசையாக பெற்ற மகனை விட வளர்த்த மகன் மீது ஆசை கொண்டு தூக்கத்திலிருந்து எழுப்பும் போதும் கூட ராமனை பயத்திற்கு இடர் உண்டோன்னு சொன்ன ஒரு அம்மா தன் பெற்ற பிள்ளைக்கு ஆட்சி வேண்டும் என்று பெற்ற பிள்ளையை விட பெரிதாக அன்பு செலுத்திய ராமனை காட்டுக்கு எப்போது அனுப்பினாலோ அப்போதே ஒரு தாய் தோற்று போனாள். சார், தப்பு பண்ணது கைகேயி. கைகேயை அவாய்ட் பண்ணி வெளியில போமான்னு ஒதுக்கி வச்சிருக்கலாம் சார். ஒண்ணுமே பண்ணாம தாத்தா வீட்டுக்கு டூருக்கு போன பரதனையும் இன்க்ளூட் பண்ணி நீ எனக்கு மகன் இல்லைன்னு சொல்லி செத்த தந்தையினுடைய உடம்புக்கு ஈமச்சடங்கு கூட செய்ய முடியாமல் கூனி குறுகி பரதனை நிற்க வைத்த இடத்திலே தந்தையாக தசரதனும் தோற்று போனான். சார், வாலி தம்பி தப்பு பண்ணானே தெரியாம அவசரப்பட்டு அவனை ஓட ஓட விரட்டினது இல்லாம தம்பி பொண்டாட்டிய கூட்டு வந்து தான் அரண்மனையில் வச்சு சந்தோஷப்பட்ட அந்த இடத்திலே ஒரு அண்ணனாக வாலி தோற்று போனான். சரி, என்னதான் அண்ணன் தப்பு பண்ணிருக்கட்டும், ராம வந்தன்னு சொன்னா திருந்திருவான்னு தெரிஞ்சும் கூட ராமனை கண்ணிலேயே காட்டாம பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தான் அண்ணனை சாகடிக்க முன்னாடி வந்து நின்ன இடத்திலே ஒரு தம்பியாக சுக்ரீவன் தோற்று போனான். காவலுக்கு இருந்த லக்ஷ்மணனை பார்த்து நீ எதுக்கு இங்க நிக்கிற, இன்னும் போகாம, எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்குன்னு சீதையின் பாதத்தை தவிர வேறொன்றையும் பார்க்காத ஒருவனை பார்த்து சந்தேகப்பட்ட இடத்திலே அந்நியாக சீதை தோற்று போனார்.
ம். அருமை அருமை.
சார், ராமனையே நினைச்சி தாரணி மௌலி பத்தும் என்று சொல்லுகிற 10 தலை மண்ணிலே விழுந்த போதும் கூட உன்னை ஒரு புல்லென நினைக்கின்றேன் என்று ராமனையே நெஞ்சு நிலைத்த சீதை வந்து நிற்கிற போது நீ நிலத்தில் பிறந்தவள் தானே, என் முன்னாலே நிற்காத, எங்கேயாவது போய்விடு என்று சந்தேகப்பட்ட இடத்திலே கணவனாக ராமனும் கூட தோற்று போனான்.
அப்படி. ம்.
சார், கடைசியா மனைவிதான் எல்லாம்னு சொன்னார் சிவசதீஷ். நம்பி 2 வரம் கொடுத்தான் சார்.
ம்.
தசரதன் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய உதாரணம். அவசரப்பட்டு மனைவிக்கு வாக்குமூலம் கொடுக்காதீங்க.
வாக்கு கொடுக்காதீங்க.
ஆமா, இதை செய்யறேன் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அதுதான் முதல்ல விஷயம். நம்பி கொடுத்தான் சார். காலில் விழுந்து கண்ணீர் விட்ட போதும் கூட ஏறெடுத்து கூட பார்க்காமல் இருந்த போது ஒரு மனைவியாக கைகேயி தோற்று போனாள்.
ம். ம்.
இந்த வரிசையை பாருங்க. தாயாக, தந்தையாக, அண்ணனாக, அண்ணியாக, கணவனாக, மனைவியாக, தங்கையாக காப்பியம் முழுக்க உறவு தோற்று போனது. நான் பெட்டு கட்டுறேன் சார், 2 பேர் பேச வராங்க, ஒரு கதாபாத்திரம் நண்பனாக தோற்று போனதுன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க மேடை விட்டு இறங்கிடுவோம் சார்.
ம். இல்ல, எப்படி பேசிட்டு இறங்கிட்டான்.
சார், ஒரே ஒரு கதாபாத்திரம் நண்பனாக நட்பிலே தோற்று போனது என்று காப்பியத்தில் இல்லை என்றால் இதை விட காப்பியத்தில் மிளிர்வது நட்புதான் என்று சொல்வதற்கு வேறொரு சிந்தனை நமக்கு தேவையில்லை.
ம்.
எனக்கு இந்த நட்புல இன்னொன்னு பிடிச்ச வார்த்தை தோழருங்கிற சொல். அண்ணன் கொஞ்சம் கம்யூனிசத்துல விருப்பம் இருக்கிறவர், இப்ப இருக்காரான்னு எனக்கு தெரியல. இந்த கம்யூனிசத்துல காம்ராட்டுங்கிற சொல்லுக்கு முதல் முதல்ல தமிழ்ல சொல்ல கொண்டு வந்தது திருவிக்கா. அவர் எந்த சொல்ல கொண்டு வரணும்னு யோசிச்சு யோசிச்சு தோழர் என்கிற சொல்லை அவர் இந்த தமிழிலே அறிமுகப்படுத்தினார். தோழர் பழைய சொல், ஆனால் அரசியலாக அந்த சொல்லை அறிமுகப்படுத்தியது திருவிக்காதான். தோழர் என்றால் என்னன்னா, எங்கே சமத்துவம் இருக்கிறதோ அங்கே தோழர் என்ற சொல் இருக்கும் என்று திருவிக்கா சொன்னார். உங்களுக்கு தெரியுமா, அந்த சொல்ல முத முதல்ல திருவிக்கா கொடுத்ததில்லை. திருவிக்காவுக்கும் முன்னால் சமத்துவம் என்றால் அங்கே தோழர் இருக்கும் என்ற சொல்லை கொடுத்தது கம்பன் தான். அது எங்க கொடுத்தா தெரியுமா? தோழருங்கிற சொல் ரெண்டு இடத்துல வருது. ஒண்ணு குகன். சார் நீங்க ஆயிரம் சொல்லலாம், ராம சகோதரனா ஏத்துக்கிட்டான் சகோதரனா ஏத்துக்கிட்டான்னு. ஆனா குகன் என்னவா நினைச்சான்னு யோசிக்கணும்ல. பரதன் எதிர்க்க வந்து நிக்கிறான், என்ன சகோதரன்னு சொல்லிட்டான்டா, உன்னை நான் விடமாட்டேன்னு சொல்லல. தோழமை என்றொரு சொல்லிய சொல்வரு சொல்லன்றோ என்று தன்னை நண்பனாகவே நினைத்து பெருமைப்பட்டான் குகனே தவிர சகோதரனாக நினைத்து குகன் பெருமைப்படவில்லை. நீங்க எல்லாம் பாருங்க, ராமன் ஒரு நாட்டுக்கு இளவரசன், குகன் ஒரு சாதாரண வேடுவ குலத்திலே பிறந்தவன். அவனை தோழன் என்கின்ற சொல் மூலமாக தனதாக்கி கொண்டான் ராமன். இது இங்க. இதே மாதிரி இலங்கையில அக்ககுமாரன் போர் செய்ய போறான். அப்ப அக்ககுமாரனோடு போர் செய்ய ஒரு பெரும் படை வருகிறது. அதுல யாரெல்லாம் வந்தாங்கன்னு கம்பர் ஒரு வார்த்தை போட்டார், ஆவி வேரிலா தோழர் என்று சொன்னார். யாரெல்லாம் போர் செய்ய அக்ககுமாரனோடு வந்தாங்களாம், நீ வேற நான் வேற இல்லடா, உன் உயிரும் என் உயிரும் ஒண்ணுன்னு உயிர் கொடுக்க கூட தயாராக நண்பர்கள் அக்ககுமாரனோடு வந்தார்கள்னு கம்பன் சொன்னான். நான் பார்க்கிறேன், இந்த பக்கம் இது ராமன் கட்சி, இந்த பக்கம் இது ராவணன் கட்சி. ராமன் கட்சியாக இருந்தால் என்ன, ராவணன் கட்சியாக இருந்தால் என்ன, எங்கே சமத்துவம் இருக்குமோ அங்கே தோழர் என்ற சொல் இருக்கும் என்பதை கம்பன் தான் இந்த மண்ணுக்கு முதல் முதலில் சொன்னார். சார் அப்படி பெருமைக்குரியது. ஐயா ஒரு அன்பா அழகா சொன்னார் சடாயு பத்தி. இதை விட ஒரு பெருமை நட்புக்கு வேற எதுவும் இல்லை சார். செத்து போன தந்தைக்கு ஈமக்கடன் செய்ய ராமனால முடியல, ஆனால் ஜடாயுவுக்கு ஈமக்கடனை ராமன் செய்தான். ஏன் தெரியுமா? தசரதன் சொல்லிட்டு போனான் சம்பாசுரன் போர்ல, டேய் நான் உடல் நீ உயிர்னு சொல்லிட்டு போனான். உடம்ப எடுத்துட்டு போயிட்டான். உடம்பு போனாலாம் ஈமக்கடன் செய்யக்கூடாது, உயிர் போனாதான் ஈமக்கடன் செய்யணும். ஜடாயு போன பிறகு உண்மையில் இப்போதுதான் தசரதன் உண்மையில் மாண்டான் என்று அவனுக்கு ஈமக்கடனை ராமன் செய்தான் என்றால், சார் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு மகன் இல்லைன்னா சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ தான் ஈமக்கடன் செய்யணும்.
அருமை அருமை.
ஆனால் தமிழ் மண்ணின் வரலாற்றிலேயே ஒரு நண்பனினுடைய மகன் ஈமக்கடன் செய்தான் என்றால் அது கம்பராமாயணத்திலே ஜடாயுவுக்கு ராமன் செய்ததுதான் என்றால் நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். எல்லாரையும் உறவாக ஏற்றுக்கொண்டான் ராமன் தான். ஏனென்றால் உறவு உறவாக இல்லாமல் பலவீனமானதால் உறவையும் நட்புதான் பலப்படுத்தியது. இந்த ராமாயணத்திலே நட்பே பலமாகவும் நின்றது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய இந்த அவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் பலமாகவே அவருக்கு நீங்க கைதட்டி இருக்கலாம். ஏறக்குறைய தொடக்கம் முதல் நிறைவு வரை ஒரு பருந்து பார்வை பார்த்து அவ்வளவு உறவுகளில் இருக்கிற குறை, ஒரு கணவனாக, ஒரு தம்பியாக, ஒரு அண்ணனாக, ஒரு மனைவியாக, எங்கெங்கே யார் யார் தங்கள் தவறுகளை இழைத்தார்கள் என்று அவர் ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கிறார். ஆகான் அவனும் உரிமைக்கு சொல்லிட்டு போறானே தயரதன், வசிஷ்டன் சொல்றான், அவன் எனக்கு அவன் வாரிசு கிடையாது, பிரச்சனையே வாரிசு தானே இருக்கு, வாரிசு கிடையாதுன்றான். கடைசியில் அவன் வந்து நிக்கிறான், தயரதனுக்கு ஈமக்கடன் செய்வதற்கு நிக்கிறான் பரதன். ஆனா வசிட்டன் முடியாது, சத்ருகனனை வர சொல்லுன்றான். எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? ராஜகுமாரங்க, ராஜா வீட்டுல மகாராஜா வீட்டுல ஒரு தப்பு நடக்குதுன்னா உலகத்துக்கு தெரியுங்க, ஊரே கூடி நிக்குது, நாடே கூடி கண்ணீர் வெடிக்குது. சிறுமைப்பட்டு போகிறான் ஒரு மகன். இதற்கு காரணம் தகப்பனாக தன் கடமையை சரியாக செய்யாத தயரதன். அவர் சொன்னார் பாருங்க, சரியான பாயிண்ட். மொத்தம் 3 பேர் தான் அதை கவனிச்சுக்கிறேன். இங்க நீங்க இந்த பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இங்க சீட் இருக்குங்க, அங்க ஏங்க நிக்கிறீங்க பாவம் போல, இடம் இருந்து வாங்க, வர இஷ்டம்னா வரலாம், பிரியம் இருந்தா கொஞ்சம் தயவு செய்து. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாரு, ஆவேசமா, அதே சமயம் அழுத்தமா பேசியிருக்கிறார். கம்பன்ல இந்த மாதிரி பேச பழகணும். இதுதான் அடுத்து. அவ வந்து அழுது அழுது உடைகள் எல்லாம் நனைந்து போகும், பெருமூச்சுல காய்ந்து போகும். அப்படி இருந்தவள் தான் சீதை. அந்த சீதையை கொண்டு வந்து நீ அங்க ஊன் அருந்தினாய், நீ சந்தோஷமா இருந்த அப்படின்னு அக்னி பிரவேசம் பண்ணானே, கணவனாக ராமனே தோற்று போனான். தம்பி மனைவியை தூக்கிக்கிட்டு அவன் செய்யாத தப்புக்காக உலகம் பூரா விரட்டி விரட்டி அடிச்ச வாலி தோற்று போனான். அண்ணனை கொல்வதற்கு ஆள் கூட்டிட்டு வந்தானே கூலிப்படை, அப்படித்தானே அது. அவன் தம்பியாக தோற்று போனான். தம்பி ரொம்ப நல்லா பேசுறீங்க, வாழ்த்துக்கள். நம்ம சின்ன பிள்ளைங்க தானே அப்படின்னு நினைக்க முடியாதுல்ல. அவங்ககிட்ட இருக்கிற வீச்சும் வேகமும் சொல்கிற நேர்த்தியும் இப்படித்தான் ஒரு கட்சிக்கு பேசணும். நான் சொல்றது பட்டிமன்ற கட்சிக்கு. இதுக்கு உள்ளூர் தலைவர் கம்பன் கழகத்துல வேற இருக்கிறார். இதனாலதான் உமாசங்கர் இதுல எல்லாம் சேர்றது இல்லை. அவர் இணைப்புரை கொடுத்துட்டு சிரிச்சமா இருப்பார், பேசு பேசுப்பா. வாங்க ராஜ்குமார். உறவின் அருமையே.